என்னன்னே தெரியல, ஓரியோவுக்கு வந்து மூச்சு இறைக்குது. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து மூச்சு இறைக்குது. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நான் ஒருத்தவங்ககிட்ட கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி தொண்டையில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். அப்புறம் வந்து அவள் வந்து ரொம்ப பயந்து போயிருக்கா. எப்படின்னா தனிமையாக இருக்கிறா, அவளை வந்து யாரும் பார்க்கல அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு சரியாக தெரியல. ஓரியம்மா, என்னடி உனக்கு இப்போ பயம்? கருப்பனே பார்த்துக்கிறோன்னு நினைக்கிறா அவ. நாங்கள் இவளையுமே ரொம்ப நல்லா பார்த்துப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து இப்போல்லாம் எங்கள் கூட வந்து படுக்கிறதுக்கே அவளுக்கு வந்து பிடிக்கல. பிடிக்கலன்னா கருப்பாக இருக்கிறதுனால கிட்ட வர மாட்றா. கருப்பனை பார்த்தாலே இவ கத்துறா, உரும்புறா, அவளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. இப்போ அவளே வந்து வெளியில் போகிறேன்னு சொல்கிறா. வெளியிலனா தனியாக போய் படுத்துக்கிறா. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. தனியாகவே படுத்து படுத்து அவள் வந்து இப்போ வந்து அவளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குதா, அதனால் உடம்பு சரியில்லாத ஆகுற மாதிரி இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு நாய் வ இருக்கும்போது நல்லா சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாய் வந்தால் அதுக்கு வந்து ஒரு ஏக்கம் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. இந்த பெருமா மூச்செல்லாம் இறைக்கக்கூடாதுன்னா கழுத்தெல்லாம் இப்படி தடை விட சொன்னாங்க. இன்றைக்கி நாளைக்கெல்லாம் இன்றைக்கி பார்க்கணும். ரொம்ப இவளுக்கு வந்து மூச்சுன்னா வந்து மூக்கால் விட்றாளா இல்லை வாயால் விடுறாளான்னு எனக்கே தெரியலங்க. அதாவது ஒரு கண்ணு வைக்கிற நேரம் வந்து அவளுக்கு வந்து மூச்சு திணறுது, ஒரு மாதிரி திணறி திணறி வந்து இது பண்ணுறா. அப்போ நம்ம தடை விட்டோம்னா ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் கண் இமைக்கிற நேரம் தான், ரொம்ப நேரம் இல்லை. இப்போ ரெண்டு தடவை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறா. அது இன்றைக்கி என்ன ஏதுன்னு நம்ம கவனிக்கணும். ரொம்ப கவனித்து ஹாஸ்பிட்டலாவது கூப்பிட்டுட்டு போகணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. இப்போ இந்த கருப்பாக இருக்கிறதுனால தான் இப்போ ஓரியாவுக்கு பிரச்சனையே. என்ன பண்ணுறதுனே தெரியல. இவன் வந்து வெளியவே போகவே மாட்டான், உள்ளவே இருப்பான். ஓரியாவது வெளியில் போய் படுத்துறான், அவனை பார்த்தவனே வெளியே ஓடிடுவா. அந்த மாதிரி அவள் நல்லா குணமாக இருப்பாள். இவனும் நல்லா குணம்தான். இவன் ஒரு மாதிரி குணமாக இருக்கான், ஓரியோ ஒரு மாதிரி குணமாக இருக்குது. மற்றபடி ரெண்டு பேருமே நல்ல குணமாக தான் இருக்காங்க. ஆனால் ஓரியோ தான் ரொம்ப பயப்படுது. ஓரியோ மேலே தான் நான் தப்பு சொல்லுவேன். ஓரியோ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கருப்பன் கூட விளையாண்டுக்கிட்டு உள்ளே வந்து இருந்து பார்த்துக்கிட்டு ஒழுங்காக இருக்க மாட்டுது. அது வெளியே தனியாக போய் படுக்கிறதுக்கே ஆசைப்படுது. இவன் வந்து பார்க்கவே கூடாது அப்படி இப்படின்னு நினைக்குதா என்னன்னு எனக்கே ஒன்றுமே புரியலை. ஏது எப்படியோ இன்றைக்கி நாளைக்குள்ளே இவளுக்கு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு வீசிங் பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக கூப்பிட்டு போய் தான் ஆகணுங்க. அப்படி தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுனே தெரியல. இவங்களை வச்சுட்டு பெரும் பாடாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் போகணுன்னா ஓரியோவுக்கு வந்து மாத்திரை மருந்துனாலே ஒரு அலர்ஜி. அப்படியே நம்மளை பார்த்து உரும்புவா, கத்துவா. எனக்கு பயமாக இருக்கும், நம்மளை ஏதாவது பண்ணிடுவாளோன்னு பயமாக இருக்கும். ஏன்னா அவள் சில நேரத்தில் அப்படி தான் பண்ணுவாள். அதனால நாங்கள் மருந்து மாத்திரைலாம் அதிகம் ஓரியோவுக்கு வந்து நாங்கள் போட்டதும் இல்லை, எதுவும் பண்ணதில்லை. ஏதாவது இந்த வாயில் போடுவோம்ல, அந்த மாஸ்க் மாதிரி அது போட்டு தான் இவளை இட்டுட்டு போகணும் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா சும்மாலாம் வந்து ஓரியாவை கூப்பிட்டுட்டு போகவே முடியாதுங்க. எனக்கு தெரியும் இவளை பற்றி. கருப்பனுக்கு இன்னும் தெரியல, ஏன்னா அவனுக்கு இன்னும் ஊசி மாத்திரை மாதிரிலாம் நான் போட்டதில்லை. ஆனால் இப்போ எல்லாருமே ஆனால் நம்ம கொஞ்சம் வந்து பார்த்து இருக்கணும். எப்படின்னா நம்பக்கூடாது இவங்களை இட்டுட்டு போகும்போது. ஏன்னா எப்போ எது எப்படி நடக்கும்னே தெரியாதுங்க. ஏன்னா நம்மளை க கையே வந்து இவங்க வந்து கடித்தாலும் கடிக்க வாய்ப்பு இருக்குது இந்த நாய் குட்டிங்களை பொறுத்த அளவுக்கு நான் சொல்கிறேன். அதனால் நம்ம சேஃபாக போகணும். அப்போ என்னென்னா வாயில் வந்து அந்த மாஸ்க் போட்டு தான் இவங்களை வந்து எங்கே போனாலும் நம்ம கூப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு மட்டும் நான் நினச்சிட்டு இருக்கேன். இப்போது வந்து குழம்பு மீன் குழம்பு வச்சு நாங்கள் எல்லாருமே இப்போ மதியத்துக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டுக்கு இட்லி ரெடி பண்ணி வைக்கலான்னு சொல்லி இட்லிக்கு திணை இட்லி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம். ஓரியோ தாங்க நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவளுக்கு என்ன ஒரு மூன்றரை மூணே முக்கால் வயசு தான் இருக்கும். மூன்றரை மூ மூணே முக்கால் வருஷம்தான் ஆகுது இவ வந்து. இன்னும் அடுத்த மாதம் வந்தால் தான் வந்து ஓரளவுக்கு நாலு வயசு ஆக போகுது. எட்டாவது மாதமும் ஒன்பதாவது மாதமும் சரியாக ஞாபகம் இல்லை இப்போதைக்கு. நாலு வருஷம் கூட ஆகல. அதுக்குள்ளே இவளுக்கு வந்து இந்த மூச்சு விடுறது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. எனக்கு பயமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரிய மாட்டேது. ஓரியம்மா பயப்படக்கூடாதுண்ணா. ஏய் என்னடி குட்டி பாப்பா, குட்டி பொண்ணு, என்னடி பொண்ணு, என்னடி பொண்ணு. இவங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து தாங்க இவளுக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. பயம், அதுலேருந்தே ரொம்ப பயப்படுறா. அது இல்லாமல் இப்போ வந்து அவளுக்கு வந்து அந்த விளையாட்டுலாம் இல்லாத போயிடுச்சுல்ல, அதெல்லாமே ஒரு மாதிரியாக இருக்குது. என்ன தான் சொல்கிறதுனே தெரியல. மதியம் நாங்கள் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு வச்சு, அதாவது மாங்காய் கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு முன்ன சொன்ன மாதிரி திணை இட்லி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஊற போடணும். அடுத்தது ஊற போட்டு ராத்திரிக்கு சாப்பிட்லான்னு இருக்கோம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குட்டி நாயெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மூச்சரிப்பு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றதை மறக்காமல் கண்டிப்பாக சொல்லுங்கங்க. எனக்கே ஒன்றுமே புரிய மாட்டுது. ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறது பிரச்சனை. எந்த ஹாஸ்பிட்டல் போகணும், எங்கே இருக்குது, என்ன, இதெல்லாம் நான் எனக்கு தெரியவே தெரியாது. நான் எங்கே போய் தூக்கிக்கிட்டு அலையிறது? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறதா தனியார் ஹாஸ்பிட்டல் போகிறதானே தெரியல. பிளாக்கி பேசாமல் இருப்பான், அவன் ஒன்றும் அட்டகாசம் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி ஓரியோ ஒரு வெளியிலேருந்து ஒரு நாய் ஏதாவது வந்துடுச்சுன்னா அதை விடவே மாட்டுதுங்க. துரத்திக்கிட்டு போயிட்டு அதுக்கிட்ட அது கடி வாங்கிக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு பிறண்டுக்கிட்டு வருது. நானும் எத்தனோ தடவை வந்து ஓரியோ இந்த மாதிரி போவாத போவாதன்னு சொன்னால் சொல் பேச்சே கேட்கறது இல்லைங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல ஓரியோவை வச்சுட்டு.
திணை அரிசி வந்து நான் ஊற போட்டு குழிப்பணியாரம் செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேங்க. கடைசியில் தோசை ஆயிடுச்சு.
ஆப்பிள் ஒன்று இருந்துச்சா, அதை இட்லி சட்டியில் வேக போட்டு இதை நான் சாப்பிட சொல்லியிருக்கேன். வேக போட்ட வந்து ஆப்பிள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் வந்து திணை எடுத்திருக்கேன். திணை அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அளவில் கால் டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா கழுவிக்கலாங்க. திணை அரிசியில் எப்போவுமே கொஞ்சம் அழுக்கு கூடுதலாக இருக்கும். அதனால நல்லா கழுவிக்கணும். ஒரு ரெண்டு மூணு தண்ணி போட்டு கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறி அது எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரம் நல்லா புளிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். நல்லா கழுவியாச்சு பாருங்க, இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. இப்போ ஊறி எடுத்துட்டு வந்த தினை அரிசியை உளுந்தோட சேர்த்து வெந்தயத்தோட போட்டு சூப்பரா இப்போ ஒரு தோசை மாவு பதத்துக்கு அரைக்க போறேன். முன்னாடி சொன்ன மாதிரி குழிப்பணியாரம் செய்யலாம்னு நினைச்சேன். கடைசியில பாத்தீங்கன்னா தோசையா மாறிடுச்சு. எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. நான் மிக்சியில அரைக்க போறேன். அப்புறம் இன்னைக்கு ஓரியோவுக்கும் பிளாக்கிக்கும் மீன் குழம்பு மதியத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இந்த உளுந்தெல்லாம் ஊறிடுச்சுங்க. மிக்சியில் அரைச்சிடலாமா? இப்போ கிரைண்டரில் நான் அரைக்கல, மிக்சியில தான் அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சி ஜார்லேயே அரைச்சிட்டேன். அது மாதிரி பசங்கள்லாம் நிறைய சாப்பிடவே மாட்டாங்கங்க. அவங்களுக்கு எப்பவுமே வெள்ளை தோசை தான் பிடிக்கும். வெள்ளை கலர்ல இருக்க இட்லி தான் பிடிக்கும். இந்த மாதிரி இருக்க தோசை உடம்புக்கு நல்லது சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் யாரும் சாப்பிடுறது இல்லை. மாவு கொஞ்சம் கெட்டியா இருக்கு, தண்ணி ஊத்திக்கலாம். கொஞ்சமா தண்ணியை ஊத்தி நல்லா அப்படியே நைஸா அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா புசு புசுன்னு அழகா தோசை வந்து சூப்பரா இருந்தது. முக்கியமா வந்து நல்லா புளிக்கணும் மாவு. புளிக்கலைன்னா ஒரு பச்சை வாசனை அடிக்கும். அதனால நம்ம அரைச்சி இப்போ எடுத்து வச்சோம்னா மறுநாள் காலையில ஊத்துறதுக்கு சூப்பரா இருக்கும். நல்லா மஞ்சிருச்சு பாருங்க. அப்படியே இதை அப்படியே பாத்திரத்துல மாத்திக்கலாம். நல்லா நைஸா அழகா வந்திருக்கு பாருங்க. இது என்ன பண்ண போறோம்னா மூடி போட்டு அது பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும், வைக்க போறோம். அப்படியே ஒரு ஓரமா வச்சிடலாமா? மறுநாள் காலையில உப்பு போட்டு மாவு புளிச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா அழகா புளிச்சு வந்துருச்சு பாருங்க. தெரியுதுங்களா? நல்லா அழகா புளிச்சிருக்கு. கொஞ்சமா எண்ணெயில கடுகு, ஜீரகம் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்துப்போம். முக்கியமா ஜீரகம் சேர்க்கணும். இதெல்லாமே தாளிச்சு மாவுல கொட்டி தான் நம்ம வந்து குழிப்பணியாரம் வந்து சுடணும். குழிப்பணியார சட்டி இல்லைன்றதுனால நான் தோசை ஊத்திட்டேன்.
தேவைன்னா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா தோசை வராது. அதனால குழிப்பணியார சட்டியை காணோம், எங்கே போணுச்சுன்னு தெரியல. அதனால தான் குழிப்பணியாரமாக இருந்தால் வெங்காயம் இன்னும் கூடுதலாக போட்டோம்னா அது நல்லா இன்னும் புசு புசுன்னு அழகாக கிளம்பி வரும். இப்போ தோசையாக இருக்கிறதுனால வெங்காயம் அப்படியே தோசை ஊற்றும் போது தட்டுப்படும். அதனால தான் இஞ்சி துவையலுக்கு எண்ணெய் அதே மாதிரி அதே வானல்ல கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், அதே மாதிரி கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு பிறகு தாளிச்சுக்கலாம். வெங்காயம் ஏற்கனவே வெட்டி வச்ச வெங்காயத்தில் பாதி எடுத்து வச்சிருக்கேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரே ஒரு இஞ்சி துண்டு மட்டும் உளுந்துடுச்சு. இஞ்சி துவையலுக்கு இஞ்சி முக்கியம். காரமே சேர்க்க தேவையில்லைங்க. நீங்க பச்சை மிளகாயும் போட தேவையில்லை, காஞ்ச மிளகாயும் போட தேவையில்லை. இப்போ இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இஞ்சியை நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி துவையல் உடம்புக்கு ரொம்ப நல்லது, செரிமானம் நல்லா போகும். அதனால தான் வந்து நான் இன்னைக்கு இஞ்சி துவையல் செஞ்சு கொடுத்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் அரை முடி தேங்காய் போட்டுக்கலாம், இல்லைன்னா கால் முடி தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி அப்படியே ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துப்போம். மிக்சியில் நல்லா அப்படியே பட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வந்துருப்போம். அவ்வளோதாங்க, தாளிச்சிட வேண்டியதான். தாளிச்சிட்டோம்னா இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி, சாதாரண தோசைக்கும் இட்லிக்கும் நம்ம வந்து இதே இஞ்சி துவையல் செஞ்சு நல்லா கொஞ்சம் தண்ணியாக சாப்பிட்டோம்னா அது சட்னி மாதிரி ஆகிடும். துவையல்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ தாளித்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தோம் இல்லையா மிக்சியில் இஞ்சி துவையல், அதை எடுத்து ஊற்றிடுறோம். அவ்வளோதாங்க. தாளிக்கிறதுக்கு எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டாச்சா, முடிஞ்சு போச்சு. தாளிச்சு ஊற்றியாச்சு. இப்போ தோசை ஊற்றணும். திணை அரிசி மாவுல தோசை ஊற்ற போறேன். ரொம்ப புஸ் புஸ்ன்னு சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்க. ஒரு ஒரு நாளைக்கு நம்ம சிறுதானியம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாலு தோசை சாப்பிட்ற இடத்துல ஒரே ஒரு தோசை சாப்பிட்டாலே போதுங்க, ரொம்ப உடம்பு ஹெல்த்தானது. அதுக்காக தான் சொல்றேன். நமக்கு பழக்கம் இல்லைன்னா பிடிக்காதுங்க. பசங்களுக்கும் அப்படிதான். நம்ம இப்பதானே வந்து கொஞ்சம் இதெல்லாம் மாத்தி மாத்தி ஒரு ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்கறதுனால பசங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இருந்தாலும் ஆளுக்கு ஒரு தோசையாவது சாப்பிட்டாகணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஒரு தோசை கொடுத்துட்டு வெள்ளை தோசை ஒரு தோசையும் சட்னி அழகா அந்த அரைச்சோம் இல்லையா இஞ்சி துவையல், அதை வச்சு கொடுத்துட்டாங்க. அம்மா நல்லா இருக்குமான்னு சொல்லி ஒரே ஒரு தோசை மட்டும்தாங்க சாப்பிட்டாங்க. நான் இப்போ ரெண்டு தோசை ஊத்தி அழகா சட்னி எடுத்துட்டு போய் தனியா உட்காந்து சாப்பிட போறேன். ஓரியோவும் சாப்பிட மாட்டா, பிளாக்கையும் சாப்பிட மாட்டா, பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. நான் தாங்க சாப்பிட்டாலும் வேற வழியே இல்லை. நீங்களும் வீட்டுல உள்ள பசங்களுக்கு ஆளுக்கு ஒண்ணு சுட்டு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. வாங்க, காலை வேலை முடிஞ்சிருச்சு.
நயன்தாரா குட்டியை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியலங்க, ஓடிடுறா. எங்களை கண்ணில் வந்து மண்ணை தூவிட்டு, எங்கள் கண்ணுலலாம் மண்ணை தூவிட்டு ஓடிடுறா அவ. அவளை பாதுகாத்து வைக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுதுங்க. அவளை பார்த்து இழுத்துக்கிட்டு வந்து கட்டி போட்ட பிறகு தான் இப்போது நான் சிக்கன் வேலையை ஆரம்பிக்க போகிறேன். சிக்கன்னா வந்து கார்ன் சிக்கன் தாங்க. சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு அப்படியே அந்த சிக்கன் வந்து நல்லா அந்த தக்காளி சாஸ் கூட வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருந்ததுங்க. கடையில் வாங்கினா எவ்வளோ விலை தெரியுமா? அதை நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக தாங்க இருக்குது. கடையில் வந்து எல்லாத்தையும் கலந்துருவாங்க. ஆனால் நம்ம வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கலக்க மாட்டோம். அவ்வளோ வந்து அருமையாக நம்ம வந்து எதையுமே கலக்காமல் ஆரோக்கியமாக அந்த சிக்கன் சாப்பிட்றதே உடம்புக்கு கெடுதி. அதையும் நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிடும் போது நம்மளுக்கு உடம்புல சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க சிக்கன் சாப்பிட்றதுனால. நம்ம வீட்டில் வந்து சிக்கனை பார்த்து பார்த்து செஞ்சு சாப்பிடணுங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி சிக்கன் பிரியாணினா ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். முள்ளெல்லாம் போட்டு பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக முடிச்சாச்சு. ஆனால் சிக்கன் வந்து பிரியாணியில் வந்து கம்மியாக இருக்கும். சிக்கன் வந்து அந்த சதை இருக்கு இல்லையா, அந்த சதை எல்லாத்தையுமே எடுத்து நான் மிக்சியில் நல்லா அரைச்சி அழகாக வந்து நான் இந்த கார்ன் சிக்கன் செஞ்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பிரியாணின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேலையை முடிச்சிட்டேன். அதுவும் கரண்ட்டு குக்கர்லேயே வச்சுட்டேன். அது வந்து அந்த சாப்பாடு ஒட்டாமல் கிடைக்கும். அதனால் இப்போ சிக்கனை மிக்சி ஜாரில் நல்லா அப்படியே புழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். நயன்தாரா குட்டி ரொம்ப கஷ்டப்படுதுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்கறதா என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரிய மாட்டுது. அவளை வச்சுட்டு பாவமாகவும் இருக்குதா, ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. எல்லா சிக்கனுமே தண்ணியை புழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் வச்சாச்சு. நான் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன் பாருங்கள். நான் முன்னாடியே பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு, இதெல்லாம் மிளகு ஜீரகம் போட்டு அரைக்கலாம்னு நினச்சேன். நான் மறந்துட்டேங்க. பிறகு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டிருக்கேன். கடைசியாக வந்து கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். நான் இதில் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா போட தேவையில்லை. நான் போடலை. மிளகு ஜீரகம் போட்டுட்டேன் பாருங்கள். இதை மறுபடியும் போய் நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். முன்னாடி மறந்ததுனால நான் ரெண்டாவது தடவை அரைக்கிறேன். இப்போ இந்த பிரியாணிக்கு மசாலா ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் சிக்கன் மசாலா மட்டும்தான் போட்டிருக்கேங்க, வேறு எதுவுமே கலக்கலை. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பிரியாணி பிரியாணின்னு சொல்லி ஏமாத்தாதீங்க என்ன அப்படின்னு சொல்லி எங்கள் பசங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன், அதாவது சதை எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துட்டோம் இல்லையா, அப்போ அந்த முள் மட்டும்தானே பிரியாணிக்கு வச்சுருக்கோம். அப்போ பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது பிரியாணி இல்லை அப்படின்னு சொல்லி, சரி போங்க அப்படின்னு சொல்லி விட்டாச்சுங்க.
எனக்கு கரண்ட்டு குக்கரில் வந்து இந்த பிரியாணி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒட்டவே ஒட்டாதுங்க, அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே தனித்தனியாக இருக்கும் அரிசிலாம். அதுக்காக தான் ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓரியோவுக்குமே பிளாக்கிக்குமே சாப்பாடு தனியாக ஆக்கவே இல்லை, எல்லாருக்குமே இந்த சாப்பாடு தான் இன்றைக்கி. புதினா தழை கொஞ்சமாக அப்படியே போட்டுக்கலாம். இது அப்படியே என்ன பண்ண போகிறோம்னா, கரண்ட்டு குக்கர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கரண்ட்டு குக்கரில் வச்சு அப்படியே மூடியை போட்டு சுவிட்சை ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா ஒரு இருபது நிமிஷத்தில் அழகாக வந்து சாப்பாடு ரெடி ஆகிடும். மூடியை போட்டாச்சு, சுவிட்சை ஆன் பண்ணிடுவோம். ஓரியோவும் பிளாக்கியும் இன்னைக்கு எப்படா இந்த சாப்பாடு கொடுப்போன்ற மாதிரி இருக்காங்க. பிரியாணினா ஓரியோவுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா. சிக்கன் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதில் இப்போ கொஞ்சமாக ப்ரெட்டு தூள் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ கார்ன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கார்னை வந்து நல்லா மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுப்போம். முட்டை ரெண்டு வந்து நல்லா அப்படியே அடித்து எடுத்து வச்சுப்போம். இவ்வளோதாங்க இந்த சிக்கன் கார்ன் சிக்கன் செய்கிறதுக்கு நானாக ட்ரை பண்ணேன். சரி, என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் வந்துருச்சுன்னா, அந்த கார்ன் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுட்டேன், கொஞ்சம் மிக்சியில் அடித்தேன். எப்படின்னா மிக்சியில் அரைக்கும் போது சரி இது போதும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா பத்தலை. அப்போ எல்லா கார்னுமே வந்து ஒன்றா போட்டு செஞ்சதுனால கொஞ்சம் பெருசு பெருசாக கார்ன் வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. எண்ணெய் நல்லா சூடாயிட்டே இருக்குது. முட்டை ரெடி பண்ணி வச்சாச்சு, கார்னும் ரெடியாக இருக்குது. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சிக்கனை நல்லா வடை பதத்துக்கு தட்டிக்கணுங்க. கடைசியாக கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, வடை ஓட்டை போட முடியல. அதனால என்ன பண்ணனா சைஸாக எடுத்து அழகாக வந்து முட்டையில் போட்டு அந்த கார்னில் அப்படியே முக்கி எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டேன். எப்படியோ கொஞ்சம் வந்து வடை சைஸ் வரல, ஆனால் வந்து அதாவது வடை மாதிரி வந்துச்சு, ஓட்டை இல்லை. ஓட்டை போட்டோம்னா சூப்பராக இருந்திருக்கும், அது உளுத்த வடை மாதிரி இருந்திருக்கும். இப்போ வந்து ஓட்டை இல்லாததுனால சிக்கன் பர்கர் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம், அப்புறம் வந்து கேப்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு நானாக சொல்லிக்கிறேங்க. வீட்டில் உள்ளவங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சும்மா சும்மா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேனா. அப்போ தான் சொன்னாங்க, ஆமாம்மா ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் இதை வந்து விடாத சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி எங்கள் பசங்க சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுங்களில் நீங்கள் செய்கிற சமையலை நல்லா இருக்கும் அப்படின்னு எத்தனை தடவை சொல்லுவீங்க? நல்லா இருக்குறத தான் சொல்கிறேங்க. நாங்கள் நல்லா இருந்துச்சுன்னா நான் நூறு தடவையாக இருந்தாலும் நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கா, நல்லா இருந்துச்சான்னு நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போது பிளாக்கிக்கு ஒரு வடை, ஓரியோவுக்கு ஒரு வடை, வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று பிரியாணி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சூப்பராக எல்லோரும் வந்து சாப்பிட்டாங்க. ஏன்னா நல்லா சூடாயிடுச்சு, அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் பாருங்கள், ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா அழகாக பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த கார்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு.
முடிஞ்சிருச்சு எல்லாமே. எல்லாத்தையும் இதே மாதிரியே வந்து போட்டுக்கணும். நான் வந்து தட்டி எடுத்து வச்சுட்டேன் எல்லாத்தையுமே ஒன்றா. ஏன்னா ஒன்று ஒன்றா போட முடியாது சொல்லிட்டு நான் வந்து அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி அந்த கார்னில் முட்டையில் போட்டு கார்னில் எடுத்து வச்சுட்டேன். இது நம்ம வந்து அழகாக கார்னை தடவி அப்படியே எண்ணெயில் போட்டுட்டோம்னா ஈஸியாகிடும். அதனால தான் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் பசங்களுக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. ஏன்னா கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்யும் போது ருசி நல்லா தான் இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. பசங்களுக்கும் உடம்புக்கு கெடுதி கிடையாது எதுவுமே. அதனால் நான் சொல்கிறேன். அப்படி எல்லாத்தையுமே எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். எண்ணெயோடு எடுக்கக்கூடாது, எல்லாத்தையுமே எடுத்துருவோம். அந்த காணையும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தலான்னு பார்த்தா எடுக்கவே முடியல. எண்ணெய் நல்லா வடியணும். இப்போ இருக்கிற இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து போட வேண்டியதான். இந்த மூணு கார்ன் சிக்கனுமே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும் போதே நல்லா இருக்குல்ல. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. கடைசியாக எல்லாத்தையுமே போட்டாச்சு பாருங்கள். எல்லாத்தையுமே எண்ணெய் வடிகட்டி எடுத்துக்கலாம். பிளாக்கியும் ஓரியோவும் எப்பமா இந்த ஒரு வடையை கொடுப்பீங்கன்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒன்று வந்து ஆளுக்கு பாதி பிரித்து கொடுத்துடலாம். நாங்களும் சாப்பிட போகிறோம். மதியத்துக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து வீட்லேயே கார்ன் சிக்கன் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஏன்னா நான் முதல் முறையாக நான் இந்த மாதிரி சிக்கன் ட்ரை பண்ணியிருக்கேன்.